ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி விசேஷமான சாப்பாடு. அதாவது நான் எங்கள் ஊரில் எல்லாமே இது பருப்பு சோறுன்னு சாப்பிடுவோம் சொல்லுவாங்க. இந்த சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே விரும்பக்கூடியது. என் தம்பி, என் பொண்ணு, என் பையன் எல்லாருக்குமே இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்குங்க பருப்பு சோறுன்னு. இங்கே பாருங்கள், இது கூட பருப்பு சோறு, பக்கத்தில் அப்படியே வந்து கத்தரிக்காய் புளி சட்னி, சிக்கன் குருமா, அப்படியே ஆட்டு ஈரல் மாங்காயெல்லாம் போட்ட கிரேவி. எவ்வளவு தான் சைடிஷ் இருந்தாலும் என் பையனுக்கு வந்து இந்த ஆஃப் ஆயிலும் வேணுங்க. இது எப்படி பண்ணணும், எந்த அளவுக்கு எப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ளே போவோம் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து 3/4 கிலோ பெரிய வெங்காயம் நம்ம சோறு கிண்டுறதுக்காக. இது வந்து கத்தரிக்காய் புளி சட்னிக்காக 1/2 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். அப்படியே இது வந்து குருமாவுக்கு சிக்கன் குருமா, அந்த ஈரல் மாங்காய்க்கெல்லாம் போடலாம், அதுக்காக அந்த வெங்காயம். இது வந்து 3/4 கிலோ தக்காளி சாப்பாட்டுக்காக சோறு கிண்டுறதுக்காக உள்ளது. இது வந்து 100 கிராம் வந்து நெய், வீட்டில் உள்ள உருக்குன நெய் தாங்க இது. இது வந்து நம்ம சமையல் எண்ணெய். இது 100 கிராம் இஞ்சி பூண்டு. இந்த நெய் பத்தலைன்னா எடுத்துக்கிறக்க எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் நெய்யும் வச்சுருக்கோம். இந்த டப்பா 2 டப்பாலையுமே நெய் இருக்குது. இதுக்கு அப்புறமா வந்து நம்ம புதினா தழை, நம்ம ஒரு கைப்பிடி புதினா தழை, 6 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி மல்லி இலை, இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அதை போடலாம். இது வந்து 1/2 கிலோ வந்து துவரம்பருப்பு, அதாவது 400 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, ரெண்டையும் மொத்தம் 1/2 கிலோ போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம வந்து போட்டுக்கிறோனுங்க. இதெல்லாம் வந்து இது தாளிக்கிறதுக்காக, இது எந்த அளவுக்கு நம்ம போடணுமோ அதை தாளிக்கிறதுக்காக. இது வந்து 2.5 கிலோ சாப்பாட்டு அரிசி. ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து பெரிய குடும்பம், என்ன செஞ்சாலும் நிறைய தாங்க நாங்கள் சமைக்கணும். சமையல்லாம் நிறைய தான் செய்யணும், நிறைய தான் பண்ணணும். இது வந்து 2.5 கிலோ அதுக்கு அளவுக்கு நாங்கள் சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு, ஏன்னா நிறைய சமைக்கிறதுனால விறகடுப்பில் தான் நம்ம சமைக்கணும். அதுக்காக நாங்கள் இப்போ பாத்திரம் சூடானோம், அந்த சட்டி சூடானோடனே ஒரு டம்ளர், அதாவது 200 மில்லிக்கு 200 ml வந்து ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றிட்டு நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிற நெய் வந்து 100 கிராம் நெய். என்னடா அந்த கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது வீட்டில் உருக்குன நெய். கொஞ்சம் அடியில் வந்து மேலே இருந்த நெய்யெல்லாம் காலி ஆகிடுச்சா, இது அடியில் உள்ள நெய், அந்த திப்பியெல்லாம் இருக்கும்ல அந்த கலர், அதனால அது கலர் அப்படி இருக்குது. நெய் போட்டாச்சு. நெய்யும் ஆயிலும் சூடானதுக்கப்புறம் நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் அந்த பாருங்கள் இந்த அளவில் எடுத்து இது வந்து நல்லா பொரிய அந்த நெய் ஆயில்லையும் பொரிய விட்டுறணும். பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடணும். இதெல்லாம் வந்து சமைக்கிறது என் தங்கச்சி தாங்க. இந்த அளவுக்குலாம் நிறையலாம் சமைக்கிறதுனாக்கா என் தங்கச்சி தான் இதில் எல்லாம் பெஸ்ட்டு. நானும் சமைப்பேன், ஏதோ ஓரளவு சமைப்பேன். இப்போ வந்து நம்ம அந்த 3/4 கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தெல்லாம் இந்த இதில் பொரிய போட்டு நல்லா வதக்கிடணும். நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம வெங்காயம் வந்து வதக்குறது வந்து நல்லா கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு வதக்குவோம். ஆனால் இந்த சோத்துக்கு வந்து கோல்டன் கலரில் வர வேணாம், ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ அந்த வெங்காயம் நல்லா வதங்குறது அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. ஏன்னா நம்ம வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா கல் உப்பு கொஞ்சம் முன்னாடியே போட்டுட்டோம்னா அது சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். இப்போ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, 3/4 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியும் அப்படியே போட்டு நல்லா வதக்கிறாங்க. வந்த தக்காளியெல்லாம் நல்லா புளிப்பும் நல்லாயிருக்கும், சீக்கிரமும் வெந்து போயிடும். ஆனால் இப்போ வர்ற தக்காளி எப்படி நம்ம கட் பண்ணி போடுறோமோ அதே லெவலுக்கு தாங்க இருக்கும். சரி, வேகவே வேகாது. இப்போ பச்சை மிளகாயும் போட்டு கிண்டியாச்சு. பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் அந்த 100 கிராம் இஞ்சி பூண்டு அடித்து வச்சுருக்கோம்ல, அதாவது 100 கிராம் வந்து பூண்டு, 75 கிராம் இஞ்சி அடித்து வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டு இது வந்து அப்படியே எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா அந்த இஞ்சியுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதை போட்டு கிண்ட இந்த இஞ்சி பூண்டு போட்டு வதக்கையில் வரும் பாருங்க ஒரு வாசம், அப்படி தான் இருக்குங்க. அந்த வாசத்தை பிடிச்சாலே அவ சாப்பாடு சாப்பிட்றா வயிறே நிரம்பி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு வாசம் வரும் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த மல்லி புதினா அதெல்லாம் அலசி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து இதையும் போட்டு நல்லா கிண்டிடுவோம். கிண்டிட்டு வதக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கறி மசாலா தூள், சாரி பிரியாணி மசாலா தூள், இது வந்து இதெல்லாம் வீட்டிலே நாங்கள் அடித்து வச்சுருக்கதான். பிரியாணி மசாலா தூளில் வந்து 1 டீஸ்பூன் போட்டுருவோம். இப்போ பாருங்கள் வரும் வாசம், இந்த தெருவே வாசம் அவ்வளோ ஒரு வாசம் அடிக்குங்க. அப்போ அவ்வளோ அந்த வாசத்தை பிடிச்சிட்டே அன்றைக்கி ஃபுல்லாகவே பொழுது போயிடலாம், அவ்வளோ ஒரு வாசம் வரும். நம்ம இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 3 தேங்காய் வந்து எடுத்து நல்ல நெரு தேங்காயாக எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருக்கோம். பால் அதாவது அந்த பால் நம்ம பருப்பு வேக வச்சோம்ல தண்ணி எல்லாமே கலந்து இதை வச்சு நம்ம இந்த படியில் வந்து ஒரு பங்கு அரிசி எடுத்தோம்னா 2 பங்கு தண்ணி ஊற்றணும். அதாவது தேங்காய் பால் பருப்பு தண்ணி எல்லாம் சேர்த்து 2 பங்கு. நாங்கள் வந்து 2.5 கிலோ அரிசிக்கு இந்த பெரிய படியில் வந்து 1.5 படி 1.75 படிக்கு வந்துச்சு. அப்போ வந்து 3.5 படி நம்மங்க தண்ணி ஊற்றுனாங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து எப்போவுமே நம்ம வந்து அந்த மல்லி புதினாலாம் போட்டு முதவே வதக்குறோம்ல, அப்போங்க இந்த சோத்துக்கு போடக்கூடாது. இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி நமக்கு இப்போ அதுக்கப்புறம் தான் இந்த கருவேப்பிலை போடணும். இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு அந்த தண்ணியெல்லாம் கொதி வர்றதுக்கு அந்த தேங்காய் பால் பருப்பு தண்ணி இதெல்லாம் கொதி வர்றதுக்காக ஒரு மூடியை வச்சு மூடிடுவோம். என்னடா இட்லி சட்டி மூடி வச்சு மூடி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதுக்கு இந்த சட்டியுடைய மூடி வந்து எங்கேயோ எடுத்து வச்சதில் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. அதனால சமயத்துக்கு மூடி இட்லி சட்டி மூடி இருக்கட்டும்னு வச்சு மூடிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி கொதி வரப்போகுது. நம்ம அரிசி போடையில் இந்த தண்ணி வந்து உலக்கி கொதிக்கணும், கலபுலன்னு கொதிக்கக்கூடாது. இப்படி நம்ம ரசத்துக்கு பாருங்கள் முட்டை முட்டையாக வரும்ல, அந்த அளவுக்கு தேங்காய் வரணும். ஏன்னா அது தேங்காய் பால் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா தேங்காய் பால் வந்து அப்படியே திரண்டு போயிடும், திப்பி திப்பியாக திரண்டு போயிடும். அதுக்காக இங்கே பாருங்களேன், லைட்டாக முட்டை முட்டையாக கிளம்புது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கையில் வந்து நம்ம இப்போ அரிசி போட்டுறணும்.
அரிசி இது எல்லா அரிசியும், ஏன்னா 2.5 கிலோ அரிசிங்கிறதுனா எல்லா அரிசியுமே இதில் வந்து எடுத்து போட்டுருவோம். இது போட்டு நம்ம வந்து இதுக்கு நல்லா கிண்டி கொதி வர அளவுக்கு நல்லா இப்போ வந்து அனல் வந்து நிறையவே இருக்கணும். ஏன்னா அந்த அரிசிலாம் நம்ம போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அனலையும் நல்லா நிறைய வச்சுட்டு நம்ம இதுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை கரெக்டாக பார்த்துக்கிறணும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம தண்ணியில் உப்பு போடையில் வந்து நம்ம தண்ணி எடுத்து நாக்கில் வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். நம்ம வந்து ஏன்னா தம் போட போகிற சோறு வடிக்காமல் நம்ம தம் போடுறோம்ல, அந்த மாதிரி சோத்துக்கெல்லாம் வந்து தண்ணியில் வந்து உப்பு வந்து சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த அரிசியில் வந்து அந்த உப்பெல்லாம் சார்ந்திருக்கும். நம்ம தண்ணியில் ஒரு உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சுனாக்கா அந்த அரிசிக்கு சாப்பாட்டுக்கு வந்து உப்பு பத்தாது. அதனால் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு போட்டுவிட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சோறு அரை பக்குவமாக நல்லா பாதி வெந்துருச்சு. பாதி வெந்து அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பையும் இதோட சேர்த்துக்கிறணும். இங்கே பாருங்கள், நாங்கள் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இந்த பருப்பு வந்து பருப்பு அரிசி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ பாருங்கள், என் தங்கச்சி நல்லா கிண்டிகிட்டு இருக்காங்க. எல்லாம் சரி பண்ணி கிண்டி பருப்பும் அரிசியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆகி இருந்துச்சு. இப்போ சோறு வெந்துருச்சான்னு பார்க்குறாங்க. வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இங்கே பாருங்கள், தண்ணி வற்றி சோறும் இதாகிடுச்சு. இப்போ வந்து தம் போட்டுற வேண்டியதாங்க. தம் போடுறதுனாக்கா நம்ம பிரியாணிக்கு பாருங்கள் மூடி வச்சு மேலே அனல் வைக்கிற நெருப்பெல்லாம் வச்சு அனல் வச்சு தம் போடுவோம். அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. இது சும்மா மூடி போட்டு மூடி வச்சால அந்த அனல் நெருப்பு கீழே இருக்குல்ல, அந்த அனல்லே வந்து நம்ம சோறு வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே தான் கொடுத்துருக்கோம். இந்த சோறு வந்து அது கொஞ்சம் பொழு பொழுன்னு இல்லாமல் கொஞ்சம் குழஞ்ச அளவு இருக்கணும். அப்போ தான் இந்த சோறு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம தக்காளியும் புளியும் போட்டு, சாரி கத்திரிக்காய் புளியையும் போட்டு கத்திரிக்காய் சட்னி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து ஆட்டு ஈரல் மாங்காய் இதெல்லாம் போட்டு சிக்கன் குருமாவுக்கும் அந்த பருப்பு சோத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆட்டு ஈரல் மாங்காய் எல்லாம் போட்ட கிரேவி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் அப்புறம் என்னங்க, சாப்பாடு தான். எல்லோரும் போட்டு வரிசையாக உக்காந்துட்டாங்க. சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிட வரிசையாக போட்டுட்டு எல்லாருமா உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு, ஏன்னா எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம்ல, இங்கே பார்த்தீங்களா, சோறு, கத்திரிக்காய் சட்னி, சிக்கன் குருமா, அந்த ஈரல் மாங்காயெல்லாம் போட்ட கிரேவி. எவ்வளோ தான் சைடிஷ் இருந்தாலும் என் பையனுக்கு ஒரு ஆம்லெட்டு, ஆஃப் ஆயிலோ ஆம்லெட்டோ ஒன்று கூட வேணும். ஆஃப் ஆயில் கேட்டேன், அதையும் போட்டு கொடுத்தாச்சுங்க. இதில் உள்ள சந்தோஷமே என் தனி சந்தோஷம் தாங்க. நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டில் உங்களுடைய சந்தோஷம் எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஆனால் சின்ன அளவில் எப்படி செய்கிறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கொஞ்சமாக அதுக்கு சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.